வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்கள் எல்லோரும் வாழ்க்கையில் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகி எல்லா வகையிலும் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இந்த வாழ்த்தோட ஆரம்பிக்கிற பொழுது அந்த பாசிட்டிவ் வைப் எங்களுக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை தாங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லலாம்னு எனக்கு தோணுது. ஆனா அவர் என்ன எழுதி போட்டிருக்கிறாரு நம்ம பார்க்கணும்ல. பூந்தானம் அப்படின்னு எழுதி போட்டிருக்கிறாரு. பூந்தானம் அப்படிங்கிறவரு கேரளாவுல மிகச்சிறந்த ஒரு கிருஷ்ண பக்தர். அவர் ரொம்ப அழகா பாகவதம் சொல்லுவார். பாகவதம்ங்கிறது கிருஷ்ணருடைய பிறப்பிலிருந்து அவருடைய வரலாற்றை சொல்லுவது அந்த பாகவதம். ரொம்ப அழகா இருக்கும். பாகவத கதைகள் கேட்கலாம் கேட்கலாம் கேட்கலாம், கேட்டுட்டே இருக்கலாம். அங்க கொட்டியூர்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல ஒரு சிவன் கோவில் உண்டு. ஆனா அது வருஷத்துல சில நாட்கள் தான் திறந்திருக்கும். அது பாருங்க, எப்போதும் திறந்திருக்காது. ஒரு வருஷத்தில் ஒரு சில நாட்கள். அந்த சில நாட்கள்ல பூந்தானத்தை அங்க கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க, இங்க ஐயா நீங்க இங்க பாகவதம் சொல்லணும் அப்படின்னுட்டு. ஆனா நான் இதை சொல்லும் போது உங்கள சில பேருக்கு தோணும், சிவன் கோயில்ல பெரிய புராணம் தானே சொல்லுவாங்க, அங்க போய் என்ன பாகவதம் அப்படின்னா, கேரளாவுல அப்படியெல்லாம் ஒரு பேதமே இல்லை. சிவன் கோவில் விஷ்ணு கோவில்ங்கிறதே கிடையாது. தெய்வம் எங்க இருந்தாலும் அங்க எந்த தெய்வத்தை பத்தி கதை சொன்னாலும் மக்களை போய் சேர வேண்டும். அதுதான், அதாவது மக்களுக்கு பாகவத கதைகளை சொல்ல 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 சொல்லதான் கிருஷ்ணருடைய வரலாறு மட்டுமல்ல, அவர் எப்படி நம்மளை காப்பாற்றுவாருங்கிறதெல்லாம் மனசுல பதியும். சாதாரண மக்கள் தானே கேட்கறாங்க. அப்படி அவர் வந்து அந்த ஊருக்கு போறார். போய் சிவன் கோயிலெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு சிவன் பார்வதி எல்லாம் அங்க வணங்கிட்டு அழகா உட்காந்து சொல்ல ஆரம்பிச்சார். ஒரு ஒரு நாளும் சொல்ல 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 இந்த மக்கள்லாம் ஆஹா ஆஹா ஆஹா, என்ன கிருஷ்ண பக்தி, என்னமா சொல்றாரு அவரு, கிருஷ்ணரோட பிறப்ப சொல்றாரு, இந்த கம்சனை பத்தி சொல்ற போது நமக்கே அவனை வெட்டணும் போல வருது. அந்த மாதிரி பாடல்கள் சொல்லி அவர் வந்து ஞானப்பான அப்படின்னுட்டு ஒரு பாடல்கள் கூட எழுதியிருக்கிறாரு. அதுவும் ரொம்ப அற்புதமான ஒரு நூல் அது. இப்போ இந்த கதை சொல்லிட்டே வரும்பொழுது ஒரு கட்டம், அந்த கட்டத்துல ருக்மிணியும் கிருஷ்ணரும் தனியாக உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப கிருஷ்ணர் கேட்பார், ஏன் ஜராசந்தன்லேருந்து எத்தனை ராஜாக்கள் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா ருக்மிணி, நீ எதுக்கு என்ன போய் தேர்ந்தெடுத்து ஓ சுந்தரான்னு எனக்கு ஒரு காதல் கடுதாசி எழுதி நீயே சஜஸ்ட் பண்ணி தேவி கோயிலுக்கு நான் பூஜைக்கு வராப்புல வருவேன், நீ வந்து என்னை தேர்ல அழிச்சுன்னு போயிடுன்னு நான் உன்னை எப்படி அபகரிக்கணுங்கிறத முதற்கொண்டு நீயே எழுதினியே, நீ எப்படி இப்படிலாம் தைரியமான பொண்ணா பண்ற, பார்த்தா சாதுவா இருக்கே அப்படின்ன பொழுது அவ என்னமோ சொல்ல வரா, மயக்கம் போட்டு விழுந்துடுறா. அந்த இடத்துல இவர் கதையை முடிச்சுட்டு சரி நாளைக்கு பாக்கிக்கு சொல்லலாம், நம்ம ஒரு சஸ்பென்ஸ் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி. சரி கிருஷ்ணர் கேட்கிற போது ருக்மிணி ஏன் இல்லை எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், நான் கேட்டிருக்கேன் சுந்தரா நீ அவதான் எல்லாரையும் விட அழகு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அங்க ஒரு சின்ன சஸ்பென்ஸ் வச்சு ஒரு ஓலையை வச்சு அந்த பாகவதத்துல ஒரு குறியீடு அங்க வச்சுட்டு மூடி வச்சுட்டாரு, சாமி கிட்ட வச்சுட்டு நாளைக்கு தொடருவோம் அப்படின்னு உடனே அடுத்த நாளைக்கு அது எதுக்காக அந்த ருக்மிணி மயக்கம் போட்டா, அவர் ஏன் அப்படி கேட்டார் அப்படின்னுட்டு இந்த மக்கள்லாம் வந்து கூடியிருந்து கேட்கறாங்க. கேட்கிற பொழுது அவர் உள்ள போய் அந்த சிவனை கும்பிட்டுட்டு அந்த பாகவத புஸ்தகத்தை எடுத்துட்டு வந்து தனக்கு முன்னால வச்சு அடுத்த சர்க்கம் அங்கேருந்து போக போறதுன்னு பார்த்தாக்க முதல் நாளைக்கு சொன்ன அதே சர்க்கத்துலதான் வந்து இந்த குறியீடு நிற்கிறது. நான் ஞாபகமா இந்த பக்கம்தான் வச்சேனா இல்லை நான் மறந்து போயிட்டேனான்னு சொல்லிட்டு இது வந்து குறியீடு, அதாவது நான் வைக்கிற அந்த ஓலை எங்க இருக்கோ அங்கே இருந்து தான் ஆரம்பிக்கிறது என்னோட சம்பிரதாயம். மக்களும் சொன்னாங்களாம் பரவாயில்ல பரவாயில்ல நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்கிறோம். அப்ப கிருஷ்ணருடைய அந்தப்புறம், அங்கே ருக்மிணி உட்கார்ந்துருக்கா. அவ ரெண்டு பேரும் தனியா சம்பாஷணை பண்ணுகின்ற பொழுது கிருஷ்ணர் கேட்கிறார், ஏம்மா ஜராசந்தன்லேருந்து இன்னும் எத்தனையோ பெரிய பெரிய ராஜாக்கள் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவ்வளவு பேர் காத்துன்னு இருக்கும் பொழுது நீ எதுக்குமா என்ன போய் தேர்ந்தெடுத்தது இல்லாம ஒரு வயசான ஆளுகிட்ட காதல் கடிதம் வேற எனக்கு எழுதி அனுப்பிச்ச, நீ வந்து உண்மையிலேயே என் மேல ஆசையா இருக்கங்கிறதுனால தானே நானே ரிஸ்க் எடுத்து ஒரு ரதத்தை ஓட்டின்னு வந்து நீ கோவில்லேருந்து இறங்கி வர உன்னை அப்படியே தூக்கி ரதத்துல வச்சுட்டு உன் பின்னாலெல்லாம் உன் சகோதரன்லாம் துரத்திண்டே வந்தானே இல்லையா அப்படின்னு அந்த கதையெல்லாம் சொல்லி வந்த பொழுது அன்னைக்கும் அதே மாதிரி நேரம் ஆயிடுச்சு. அவர் சொன்னார், இது இறைவன் சித்தம் போல இருக்குன்னு திருப்பி அந்த குறியீட்டை ஞாபகமா இந்த இடத்துல வைக்கிறேன், நாளைக்கு இதுலேருந்து நான் தொடர்வேன்.
அப்படின்னு சொல்லிட்டு புஸ்தகத்தை மூடி சிவன் கோயில்ல வச்சாச்சு. ஒவ்வொரு நாளும் இதே நடக்குது. ஒரு 4-5 நாள் தொடர்ந்து இதே நடக்குது. மக்களுக்கெல்லாம் புரியல, இது என்ன இவர் வைக்கிற இந்த குறியீட்டு பனையோலை எப்படி இங்க வருது, இது என்ன வேடிக்கையா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் அந்த புஸ்தகத்தை உள்ள வச்சுட்டு போனவர், இல்ல அந்த புஸ்தகத்தை நான் எடுத்துன்னு வந்துடுறேன், இது யாரோ ஓலைய மாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த ராத்திரி கோவில் மூடி இருக்கு, இவருக்கு மனசு கேட்கல. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரே கதையை, இப்ப நானே உங்களுக்கு ஒரே கதையை சொன்னாக்க போப்பா அந்த அம்மாவுக்கு வேற வேலையே இல்லை, அடுத்த கதையை சொல்லுங்கம்மா நீங்களே சொல்லுவீங்கல்ல. அவர் அங்க போன பொழுது யாரோ 2 பேர் பேசிக்கிற சத்தம். அவர் அந்த சைட்ல அந்த சாளரத்தின் வழியா அப்படி உள்ள பார்த்தா பரமேஸ்வரனும் பார்வதியும் உட்கார்ந்து பரமேஸ்வரன் சொல்லிட்டு இருக்கார், நீ எதுக்கு எனக்கு காதல் கடிதம் எழுதினாய், அதுல சுந்தரான்னு குறிப்பிட்டாய், அவ்வளவு பேர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இருந்த பொழுது ருக்மிணி நீ இவ்வளவு அழகான பெண்ணா இருக்கியே, என்னை ஏன் விரும்பினாய் என்று கேட்டார். அதற்கு அவள் மூர்ச்சை போட்டு விழுந்தாள்னு உடனே பார்வதி சிரிச்சாளாம். இவருக்கு புரியவே இல்லை, என்னடா இது, நாம சொன்ன கதைய பரமேஸ்வரன் அங்க உட்கார்ந்துட்டு பார்வதிக்கு சொல்லிட்டு இருக்காருன்னு இவர் வாயை மூடிக்கிட்டு பார்த்துட்டு இருந்த போது பார்வதி சொன்னாலாம், எப்படி இருக்கு இந்த கதையை, நானும் உனக்கு தினம் சொல்றேன், எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு, ஆனா பூந்தானம் சொல்றாப்புல அவ்வளவு இனிமையா இல்ல அப்படின்னு உடனே அவருக்கு அப்படியே மெய் சிலிர்த்து அவருக்கு மயக்கம் வந்துதான். அவருக்கு அப்பதான் புரிஞ்சுதான், ருக்மிணியே மெய் சிலிர்த்து மயக்கம் போட்டான்னா அப்படியா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இல்லையா பூந்தானத்துக்கே. பார்வதி சொல்றா, நல்லாதான் சொல்றீங்க, ஆனா அந்த பூந்தானம் சொல்ற இனிமை நீங்க சொல்றதுல இல்லைன்னு அவள் கணவனான பரமேஸ்வரனை சொல்லுகிறாள் அப்படின்னா அப்ப பூந்தானம் சொல்றது எவ்வளவு இனிமையா இருக்கணும்னு பார்வதி சொன்ன உடனே இவருக்கு மயக்கம் வராதா? அந்த மயக்கம் வர்றதுக்கான காரணம் புரிகிறது அவருக்கு. எனக்கு இதெல்லாம் இந்த கதையெல்லாம் சொல்ற பொழுதுதான் தெய்வம் அங்க இருந்து படிக்குமா, தெய்வம் அங்க இருந்து கேட்குமா? நான் ஏன் கேட்காது? திருவாசகத்துல சிற்றம்பலம் உடையான் அவன் கையெழுத்தே போட்டிருக்கிறான்ல பரமேஸ்வரனே, இன்னைக்கும் இருக்குல்ல திருவாசகத்துல. அப்ப இல்லைன்னு நம்ம எப்படிங்க சொல்ல முடியும்? இன்னைக்கு நடக்கல, காரணம் அது காலத்தின் கோலம். ஆனா அந்த காலத்துல அதெல்லாம் நடந்தது. அவர் அப்படியே மெய் சிலிர்த்து போய் அந்த விழுந்து வணங்கி பரமேஸ்வரான்னு சத்தம் போட்ட உடனே அவர் 2 பேருமே மறைஞ்சு போயிட்டாளாம். அவர் பரமேஸ்வரான்னு ஒரு சத்தத்தை போட்டு அங்க அவர் மயக்கம் போட்டு விழுந்து அடுத்த நாளைக்கு கதை சொல்லும் பொழுது அவர் எவ்வளவு தன்னடக்கம் இருந்தா சொல்லியிருப்பாரு.
இந்த கதையை இதோ இப்ப ஆச்சு, இந்த கோவில் மூட போற நாள் ஆறுது, ஆனா இன்னைக்கு நான் முடிக்கணுங்கிறதுக்காக எப்படி அதையே திருப்பி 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 என்னை இறைவன் சொல்ல வைத்தார். இது என்னுடைய பாக்கியம்ன போது மக்களும் எல்லாரும் ஆஹா சிவனே கேட்கிறார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் மகிழ்ந்தாங்க. அந்த மகிழ்ச்சி இன்றளவும் இந்த கதையை சொல்ற போது எனக்கு இருக்கப்பா, அவ்வளவு ஆனந்தமா சந்தோஷமா இந்த கதை. அப்புறமா பூந்தானம் வந்து வருஷா வருஷம் அங்க போய் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அவருக்கு ஒரு காலம் வந்தது. அவருடைய மனைவிட்ட சொன்னாராம், இன்று விஷ்ணு தூதர்கள் நம் அகத்திற்கு வரப்போகிறார்கள் அப்படின்னு அந்த பூந்தானம் சொன்னாராம். என்னது உங்களுக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு. பைத்தியம் இல்ல, என்னுடைய உள் மனசுல இரண்டு தூதர்கள் வரப்போறா நம்ம வீட்டுக்கு, ஒருவேளை என்ன வைகுண்டத்துக்கு அழைச்சின்னு போறதுக்கு இருக்கலாம், நீ வரியா அப்படின்னு கேட்டபோது, சரியான பைத்தியத்தை போய் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, எனக்கு இந்த வீட்டு வேலையெல்லாம் இருக்கு, வைகுண்டத்துக்கு நீங்க போங்க அப்படின்னு ஒரு விளையாட்டா சொல்லிட்டாளாம். இவர் என்ன சொல்றார், கிருஷ்ணா நீ உண்மையிலேயே என்னுடைய பாகவத கதையை நீ தினம் கேட்கிறியா? நான் எங்கெங்க சொல்றேனோ அங்கெல்லாம் உனக்கு வந்து பிடிச்சிருக்கா? நான் உள்ளன்போட சொல்றேங்கிறத நீ ஏத்துக்கிறியா? அப்படி எல்லாம் கிருஷ்ணர்கிட்ட பேசுவாராம். அப்படி பண்ற பொழுது உண்மையிலேயே ஒரு வான ரதம் வந்து வாசலில் நிற்கிறது. அவர் கண்ணுக்கு தெரியுது, வேற யாருக்குமே தெரியல. ஒரு வான ரதம், அதிலிருந்து ரெண்டு விஷ்ணு தூதர்கள் இறங்கி அவரை கும்பிட்டு வாங்கோ போகலாம். அதுக்குள்ள அவர் என்ன சொல்றார், யா வைகுண்டம் போக போறேன், என்னோட யாரானு வந்தீங்கன்னா அந்த வான ரதத்தில் என்னோடு வரலாம் அப்படின்ற பொழுது, அங்க முற்றம் அடிக்கிறது அப்படின்னாக்க பெருக்கிறது. அங்க பெருக்கிற ஒரு வேலைக்கார பெண்மணி, ஐயா நான் வரட்டுமான்னு கேக்குறா. அவள் வந்து அந்த வீட்டுல முன்னால இருக்கிற முற்றத்தெல்லாம் பெருக்கிறவ. அவ ஐயா நான் வரட்டுமானோடனே வா வைகுண்டத்துக்கு தானே வா அப்படின்னு அவளை அழைச்சுன்னு போயிடுறார். அவர் அந்த வான ரதமும் கிளம்பி போயிடுது. இந்த வேலை எல்லாம் முடிச்சுட்டு பொண்டாட்டி எங்கேருந்து வந்து நல்ல பைத்தியத்தை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்த்தாக்கா அவரை காணோம். அந்த வேலைக்காரி அங்க இறந்து கிடக்கிறாள். அவ அச்சோ இது என்ன ஆச்சு, இவருக்கு என்ன ஆச்சுன்னு யாரும் சொல்றதுக்கு அங்க ஆள் இல்லை, பூந்தானம் அங்க இல்ல. அவர் இந்த உடம்போடு அழகாக வானரதத்தில் ஏறி அவர் வைகுண்டம் போய்விட்டார். காரணம், அவ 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 சொல்றா, ஐயோ நான் பைத்தியம்னு அவரை, இவ கூட வரேன்னு சொன்னது அவளுக்கு காதுல விழுந்தது. நானும் வரட்டே அப்படின்னு கேட்டிருக்கா அவ, நீ வா அப்படின்னு சொல்லியிருக்கார். அவ என்னடான்னா அவ நிஜமாவே உயிரை விட்டுட்டா, அவரை ஆளையே காணோம், இந்த சரீரமே இல்லாம அவர் வைகுண்டம் போய்விட்டாரே. அப்பதான் அவ நினைச்சாலாம், எப்பேற்பட்ட மகானை நான் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தேன், ஆனா அவருடைய அந்த உண்மையான தன்மையும் உண்மையான பக்தியும் எனக்கு புரியலையே, மற்றவர்களைப் போல சாதாரண வாழ்க்கை வாழாம எப்பப்பாரு பாகவதம் சொல்ல போறேன், அந்த கோயிலுக்கு போறேன், இந்த கோயிலுக்கு போறேன், அப்படியே ஈடுபாட்டோட கிருஷ்ணரை பத்தி சொல்றதும் அப்பப்ப மயக்கம் போட்டு விழறதும் அதுதான். அதாவது கதை சொல்றவர் தனக்குள்ள அந்த எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு மற்றவங்களுக்கு சொல்லும் போதுதான் அது போய் சேரும் இல்லையா? அந்த பூந்தானத்துடைய வாழ்க்கையில நடந்த இந்த வரலாறெல்லாம் நான் சொல்ற பொழுது என்ன தோன்றதுன்னா, நாம சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் இறைவன் கேட்கிறான். அது நல்லதோ கெடுதலோ அவன் கேட்கிறான். அதற்கு உண்டான பலனை நமக்கு தருவான். அதனாலதான் நாம என்ன சொல்லணும், நான் பேசுனா நல்லதையே பேசு. இந்த வீட்டுல பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த பாரு இந்த வீட்டுல இட்சினி இருக்கு, நல்ல வார்த்தையே பேசணும்பாங்க. இட்சினின்னா நான்லாம் அந்த மோட்டு வலைய பார்ப்பேன், அதை எங்கேயோ ஓரத்துல காட்டுவாங்க. வீட்டுல ஒரு ஒரு கார்னர்லயும் நீங்க கிரகப்பிரவேசம் பண்ற போது பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு மூலையிலையும் இப்படி பூவை போட்டு பூஜை பண்ணுவாங்க. வீடுங்கிறது நாம சும்மா டிவி போட்டு பார்க்கறதுக்காக கட்டப்பட்டது அல்ல. சாஸ்திரப்படி உன்னுடைய குடும்பம், உன்னுடைய தலைமுறை எல்லாம் வாழ்வதற்கு ஏற்றபடி அங்க இருக்கிற இக்ஷினி தேவதைங்கிறது எல்லாவற்றையும் அப்படியே ஆகுக, அப்படியே ஆகுக, சுபமஸ்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா. நம்ம ஊர்ல கவுளி சொல்லிச்சும்பாங்க தெரியுமா, கவுளி அப்படின்னாக்க பத்தியா சத்தியம் அப்படிம்பாங்க. அதை மட்டும் நம்புறோம். இந்த இக்ஷினி தேவதைங்கிறவங்க ததாஸ்துன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம், அப்படியே நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அவன் நாசமா போகட்டும்னு சொன்னா ததாஸ்துன்னு அது சொன்னா என்ன ஆகும்? அதெல்லாம் வேண்டாமே. இந்த மாதிரி கதைகளை கேட்கிற பொழுது ஒண்ணு பாகவதத்தில் உள்ள அற்புதமான முத்துக்களை படிக்கலாம், அந்த கதைகளை குழந்தைகளுக்கு சொல்லலாம். இந்த மாதிரி பூந்தானம் போன்ற அடியார்கள் கதையையும் நீங்க அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். எனக்கு பூந்தானம்னா யாரு தெரியாது, வள்ளுவர்னா யாரு தெரியாது, I don't need to know அப்படின்னு சொல்ற குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க, நம்மளுடைய பாரம்பரியம் என்ன, ஈஸ்வரனே அந்த கதையை கேட்டாராம் அப்படின்னாக்கா நீங்க நம்ப வேண்டாம், ஆனால் நடந்தது அப்படிங்கிறத ஆணித்தரமா சொன்னீங்கன்னா தான் இந்த பிள்ளையார் பெட்டியில நாங்க ஒன்னொன்னு அவரை எழுதி போட நாங்க சொல்லுகின்ற அதற்கு ஏதான் ஒரு பலன் வேண்டாமா? இதுதான் அதற்கு பயன் என்று நான் நினைக்கிறேன். இப்ப நான் இந்த இக்ஷினி தேவத்திட்ட என்ன சொல்றேன், இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற எங்களுடைய நேயர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்லதே நடக்கணும்னா அது ததாஸ்து அப்படியே ஆகுகன்னு சொல்லட்டும். அது உங்க காதுல விழுந்திருக்குமே, என் காதுல விழுந்தது. என்கிட்ட பல பேர் வருவாங்க, எல்லாத்துக்கும் என்னமோ எனக்கு ரொம்ப விளக்கம் தெரியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கேட்பாங்க. ஒரு சமயம் கல்கத்தா காளி படத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். பவதாரிணி அப்படிங்கிறது அந்த தட்சிணேஸ்வரில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் பூஜை பண்ணின அந்த சிலையை பத்தி, அந்த கோவிலை பத்தி இதெல்லாம் சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் அங்க இருக்கிற சிவன் கோவில்ல ஏன் வந்து இந்த ஹைபிஸ்கஸ் பூவை போடுறாங்க, எல்லா பெண்களும் கங்கையிலேருந்து ஜலம் கொண்டு வந்து விட்டுட்டு இந்த செம்பருத்தி பூவை போடுவாங்க, முக்கியமா கல்யாணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அடையணும் அப்படின்னுட்டு. அப்படி ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு சாங்கியம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா. அப்ப அந்த ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்தவர் என்கிட்ட கேட்டார், எவ்ரி திங் is acceptable, அதாவது நீங்க சொல்றது எல்லாமே ரொம்ப எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆனா இங்க ஒரு படம் இருக்கே, பெரிய படம், அதுல ஏதோ ஒரு சாமி வந்து கொஞ்சம் கருப்பு உடம்புல அவர் பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு என்கிட்ட சொல்றாரு, நாக்க வேற தொங்க போட்டுக்கிட்டு கையில கத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு நிறைய கைகளோட கைகளால் ஆன மாலையெல்லாம் தொங்குது உடம்பு இடுப்புல. ஆனா பரமேஸ்வரன் தானே அது, லார்ட் சிவா தானே, அவ ஏன் ஏறி நிக்கிறா? அது அது சுவாமி மேல எப்படி அவ காலை வச்சுக்கிட்டு நிக்கலாம்? அது is it correct? அவ பார்வதி தானே? ஆமா, பார்வதியோட அம்சம். அது சிவன் தானே? அது ஹஸ்பண்ட் இல்லையா? அந்த ஹஸ்பண்டோட நெஞ்சில அவ எப்படி காலை வச்சுட்டு நிக்கலாம் அப்படின்னு கேட்ட பொழுது அதுக்கு ஒரு கதை இருக்குன்னு ரொம்ப அவங்க அதாவது அவங்க நாங்க ரொம்ப சாமர்த்தியமா கேட்டுட்டோம், இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க பார்க்கலாம் அப்படிங்கிறாப்புல என்ன கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த கேள்வி நீங்க முதல் தடவை பாக்குறீங்க, நாங்க சின்ன வயசுல இருந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்டு இந்த கேள்விக்கு எங்களுடைய பெரியவர்கள் பதில் சொல்லி இருப்பதனால் எனக்கு இன்னைக்கு சொல்ல தெரியும். எங்களுக்கு தேவி மகாத்மியம் என்று ஒன்று உண்டு. அதாவது எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த அரக்கர்கள் வந்தார்களோ அத்தனை பேரையும் ஒவ்வொரு ரூபத்துல அந்த அம்பாள் வந்து அழிக்கிறா அப்படிங்கிறது அந்த நவராத்திரியே எங்களுக்கு. அவ லக்ஷ்மியே வந்திருக்கா, சரஸ்வதியே வந்திருக்கா. ஒரு ஒரு அம்பாளும் ஒரு ஒரு அசுரரை, இப்ப ரத்த பீஜன்னு ஒத்தான், மகிஷாசுரன்னு ஒத்தான், இவங்கெல்லாம் என்னன்னு கேட்டாக்கா அப்பப்ப நமக்கு வருகின்ற ஒரு பெரிய ஒரு ஹானின்னு சொல்லுவாங்க, அதாவது தீமை. இந்த தீமையை அழிப்பதற்காக இந்த ரத்த பீஜன் அப்படிங்கிறவன் ஒரு அசுரன். அவன் என்ன பண்றான், பிரம்மா கிட்ட போய் தபஸ் இருந்து வரம் வாங்குறான். நான் கூட சின்ன வயசுல நினைப்பேன், ஏன் இந்த பிரம்மா எல்லாருக்கும் அப்படியே வரம் கொடுத்துடுறார், சிவன் ஏன் கேட்டா அப்படியே ஆகுகன்னு கொடுத்துடுறார், கடைசியில பஸ்மாசுரன்லாம் இவர் தலையிலேயே கை வைக்க வந்தானே, வரமே கொடுக்க கூடாது அப்படின்னா இல்லை, வரம் கேட்டால் கொடுப்பதுதான். இந்த இறைவனே கையை எப்படி வச்சிருப்பாங்க தெரியுமா, இது அபயம் அப்படின்னா பயப்படாதே, நான் இருக்கிறேன். இந்த கை அபய வரத முத்திரை. வரத அப்படின்னாக்கா நீ என்ன கேட்கிறியோ அதை கொடுக்கிறேன். இப்ப பரமேஸ்வரன் இந்த காலை தூக்கிட்டு ஆடுற போது அவர் இந்த காலை காட்டுவார். இந்த குஞ்சித பாதத்தை பற்றி கொள், உனக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்ட்டு இந்த கைய இப்படி தொங்க விட்டுருப்பார், டோலா அப்படிம்பாங்களே. இந்த காலை தூக்கி அந்த குஞ்சித பாதத்தை அவர் காட்டுவார். அது போல இது வரத முத்திரை, என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. இந்த ரத்த பீஜன் என்ன பண்றான், எனக்கு பலம் பெருகிண்டே இருக்கணும், அதுவும் என்னுடைய எதிரிகள் இடத்துல ஒரு சின்ன ஒரு கத்தி வெட்டுப்பட்டு ஒரு துளி ரத்தம் சிந்தினாலும் அதிலிருந்து இன்னும் 10 பேர் வரணும், ஒரு துளிக்கு ஒத்தான்னு வையேன் அப்படிங்கிறப்பல நான், அதாவது நான் பெருகிக்கொண்டே போக வேண்டும், இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி எனக்கு வேண்டும்னா பிரம்மா பயந்துட்டே சரின்னு இருப்பார். கொடுத்தாச்சு இந்த வரன். அப்ப தேவி என்ன பண்றான்னு கேட்டாக்க, இவனை துர்கை இவனை அழிக்கணும்னு பார்த்து சண்டை போடுகின்ற பொழுது எங்கெல்லாம் அவனுடைய ரத்த துளி சிதறுகிறதோ அங்கெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிட்டான். அப்ப தேவி தன்னுடைய உடம்பிலிருந்து ஒரு ஒரு ஆக்ரோஷமான சக்தி, அது நம்ம எல்லாருக்குமே உண்டு. அவங்களா ரொம்ப நல்லவங்க, சாத்வீகமானவங்க, நம்ம ஒரு பெண்ணை சொல்லலாம். அவளையே நம்ம அப்படியே இரிட்டேட் பண்ணி பாருங்க, அவக்குள்ளேந்து ஒரு ராட்சசி வருவா, இருக்கிறவங்க எல்லாரையும் தொலைச்சு போடுவா. அது எல்லா பெண்ணுக்குள்ளேயும் அந்த ஒரு ஆற்றல் இருக்கிறது, தீய ஆற்றலும் இருக்கும். எப்பன்னு கேட்டா பொங்கி எழும்பொழுது. அவ என்ன பண்றா, எனக்குள்ள இருக்கிற அந்த கோபம் எல்லாமே ஒரு உருவமாக வெளியில வர வேண்டும் அப்படின்னு அவ தன்னுக்குள்ளேருந்து ஒத்திய உருவாக்குறா. அவ தான் காளி. இந்த கோபத்தின் நிறம் சிவப்பல்ல, கருப்பு. ஏன்னு கேட்டா அந்த சிவப்பா இருக்கிறதுங்கிறது வேற விஷயம், கருப்புங்கிற போது அத்தனையும் ஒரு ஒரு ஆக்ரோஷமா ஒத்தி வரா. அவ வந்தா அத்தனை கத்தி, சூலம், கேடகம், என்னெல்லாமோ ஆயுதங்கள் எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு விழிகளில் தீ பறக்க வருகிறாள். அன்னை அவளுக்கு ஆணையிடுறா, என்னன்னு கேட்டா, அதை பார், அவனோட உடம்புல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் வந்தாலும் நீ எல்லாத்தையும் குடிச்சுடுற, அதுதான் உனக்கு வேலை அப்படிங்கிறா. ஏன்னு கேட்டா இந்த உடம்புல இருக்கிற ரத்தம் எல்லாம் ஒருத்தனுக்கு ட்ரெயின் ஆச்சுன்னு கேட்டாக்கா அவன் இதாயிடுவான். எல்லா அந்த ரத்த அணுக்கள்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவன் என்னவாவான், ஒண்ணுத்துக்குமே பிரயோஜனம் ஆக மாட்டான், அப்படியே உயிர் போயிடும் இல்ல. அப்ப இவ என்ன பண்றா, அவனை சண்டை போடுகின்ற பொழுது எல்லா ரத்தத்தையும் குடித்து விட்டாள். இந்த ரத்தத்தை, ராட்சசனுடைய ரத்தத்தை குடிச்சா என்ன ஆகும்னா உன்மத்த நிலை வரும். இந்த ரத்தத்தை குடிப்பதனால் அவளுக்கு ஒரு உன்மத்த நிலை வந்து அவளை கண்ட்ரோலே பண்ண முடியல, ஆட ஆரம்பிச்சுட்டா. ரத்த பீஜன் மடிஞ்சிட்டான். அல்பினோ அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, வெள்ளையா எல்லாமே ட்ரெயின் ஆகி ரத்தமே இல்லாம போயிடுவான் அவன் சொல்லிட்டு அவ அத ரத்தத்தை குடிச்சு ஆட ஆரம்பிச்சு ஆட ஆரம்பிச்சு சுழண்டு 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 ஆடுறா. அவ எல்லா இடத்துல ஆடுற இடத்துல எல்லாம் அப்படியே அழிஞ்சு போறது. தேவி பாக்குறா, என்னடா என்னால இவ்வளவு கண்ட்ரோலே பண்ண முடியல, எனக்குள்ளேந்து வந்தவதான், ஆனா என்ன இப்படி இவளை எப்படி பண்றதுங்கிற பொழுது எல்லாருமா ஓடி போய் விஷ்ணு கிட்ட இந்த மாதிரி உங்களுடைய சகோதரி பார்வதி ஒரு சக்தியை வெளியில கொண்டு வந்தா அவ ரத்த பீஜனோட ரத்தத்தெல்லாம் உறிஞ்சிட்டா, ஆனா அவளை கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்ன பொழுது அவர் வந்து பார்த்துட்டு, இல்லை இதை சிவபெருமானால் மட்டுமே முடியும்னு அவர் சிவன்கிட்ட சொல்றார். உங்களால மட்டுமே இவளை அடக்க முடியும், என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்ட பொழுது, இந்த சிவனும் விஷ்ணுவும் வேற அல்ல, அந்த ஒத்தருக்கொத்தர், அது நம்ம வந்து பிரதர் இன் லா அப்படின்னு ஒரு உறவு கொடுத்து வச்சிருக்கோமே தவிர இவர் நினைக்கிறது அவருக்கு புரியும். உடனே பரமேஸ்வரன் போனாராம், அவ எங்க ஆடுறாங்கிற இடத்துல போய் நீள நடுக படுத்துனுட்டார். கம் what மே அப்படிம்பாங்களே, என்ன வேணா நடக்கட்டும், அவ என்ன பண்றா பார்க்கலாம் அப்படின்னுட்டு அவ ஆடு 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 ஆடுன்னு ஆடினவ அந்த கோபம் தாங்காம மிதிச்சு கொண்டு வரும் பொழுது அவ திடீர்னு அந்த பரமேஸ்வரன் படுத்துன்னு இருக்கார், அவரோட நெஞ்சில காலை வைக்கிற பொழுது அவளுடைய காலை அந்த ஈஸ்வரனுடைய ஹிருதயஸ்தானம் பட்ட உடனே அவளுக்கு ஐயையோ நம்ம என்ன பண்ணிட்டோன்னு அப்படின்னுட்டா. இப்ப நீங்க அந்த படத்தை பாத்தீங்கன்னா வேற எந்த சாமியும் நாக்க நீட்டிக்கிட்டு இருக்காது, அந்த காளி கல்கத்தா காளி மட்டும் நாக்க பெருசா நீட்டிட்டு இருப்பா. அட்டாடா நம்மளே இப்ப தப்பு பண்ணிட்டோன்னு அப்படிங்கிறோம்ல, ஏன் நாக்க கடிக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம செஞ்சது தப்புங்கிறத உணர்கின்ற பொழுது அப்படித்தான் அவள் அந்த சிவனுடைய நெஞ்சு, அவர் அப்படியே நிர்மலமா படுத்துட்டு இருப்பார். அந்த படத்துல நீங்க பார்க்கணும், பரமேஸ்வரன் நீல நிறமாக அப்படியே படுத்துட்டு இருப்பான். இவ கண்ணங்கரேல்னு காளியா அவர் நெஞ்சில வலது கால் அப்படி வச்சுட்டு நிப்பா. அப்பதான் அவளுடைய சொந்த இதுக்கு வந்து நேர பார்வதிக்கிட்டையும் சிவன்கிட்டையும் அப்படியே அந்த சக்தி கீழே விழுந்து நான் நானாக இல்லைன்ன உடனே அவள் அப்படியே தனக்குள்ள ஆவிர்பவித்து கொண்டாளாம் பார்வதி. ஆக மொத்தம் பார்வதிக்குள்ளே இருந்து வந்த ஒரு பயங்கரமான சக்தி, ஒரு அழிவு சக்தியால் தீமைகள் அழிக்கப்பட்டது. அந்த தீமைகளை அடக்குவதற்கு ஒரு சிவன் தேவைப்பட்டது. அந்த சிவனுடைய நெஞ்சில் அவள் கால் வைத்ததனால் மீண்டும் அவள் பார்வதிக்குள்ளேயே போய்விட்டாள். எப்பெல்லாம் கெடுதல் நடக்குதோ அப்பெல்லாம் அந்த காளியை அவள் வர சொல்லுவாள் அப்படிங்கிறதா இந்த வரலாறுன்ன உடனே He said, yes, I think it's my mistake அப்படின்னாரு. நான் ரொம்ப பிடிச்சது எனக்கு அந்த நாக்கு. அவர் என்கிட்ட கேள்வி கேட்டது தப்புங்கிறத, நம்ம தப்புன்னா நாக்கு நீட்டுவோம்னு சொன்னோம்ல, அந்த பிரையன்கிறவர் என்கிட்ட எஸ் it was my மிஸ்டேக்னு சொன்னபோது, சி நீங்களே நாக்க நீட்டுறீங்கன்னு சொன்னேன். நான் ஏன் இந்த கதையை உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு கேட்டா, யாராவது கேள்வி கேட்டாங்கன்னு என்னங்க உங்க சாமியெல்லாம் புருஷனையே மிதிக்குது அப்படின்னா, அதுக்காக புருஷனை மிதிக்க சொல்லி நாங்க சொல்லி தரல, அதோட தாத்பரியம் என்னங்கிறத நாங்க சொல்றதுக்காக தான் இங்க இருக்கோங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறது தான். இந்த ரெண்டு கதையும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா எங்களுக்கு நீங்க மெயில் போடணும். அப்பதான் எனக்கு இன்னும் உற்சாகமா இருக்கும் நிறைய கதைகள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. சரியா? நீங்க எல்லாரும் என்னென்னைக்கும் மகிழ்ச்சியா இருக்கணும்.